என் அன்பு குழந்தையே, மிகவும் அற்புதமான மாதத்தில் நீ பிறந்திருக்கின்றாய். உன்னுடைய பிறந்த மாதத்தை தொட்டு உன் வாழ்க்கையை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ள இப்பொழுது உள்வந்த நீ இந்த கணபதியினுடைய பரிபூரண ஆசியையும் அருளையும் முழுமையாக பெற்று விட்டாய். எல்லா சமயங்களிலும் நான் உன்னோடு இருந்து துணை புரிந்து உன் வாழ்க்கை பாதையை வெற்றிகரமாக நீ கடப்பதற்கு நான் உனக்கு உதவிகரமாக இருப்பேன். மறைந்து போன சில விஷயங்களை இன்றளவும் நினைத்து கவலைப்படுவதால் உன் மனம் மிகுந்த வேதனைக்கு உட்படுகின்றது. எந்த விஷயங்களெல்லாம் உன்னை நோகடிக்கின்றதோ அந்த விஷயங்களிலெல்லாம் நீ உனக்கு இருக்கக்கூடிய கவனத்தை சற்று தள்ளி வைத்துவிட்டு உன்னை சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயங்களில் உன் கவனமாக இருக்கும்படி பார்த்துக்கொள். என் அன்பு குழந்தையாகிய நீ நீ பிறந்த மாதத்தை தொட்டு உன் வாழ்க்கையை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ள உள்வந்திருக்கின்றாய். நீ விரும்பிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்காததால் மிகவும் கவலையில் இருக்கின்றாய். இனி நீ விரும்பக்கூடிய அத்தனை விஷயங்களும் உனக்கு நடக்கப் போவதை பார்த்து ஆச்சரியப்பட உள்ளாய். உன் வாழ்க்கை உனக்கு எத்தனை தான் பாடங்களை அனுதினமும் கற்றுக் கொடுத்த பொழுதிலும் அத்தனை பாடங்களிலும் நீ கற்றுக்கொண்ட விஷயங்களை ஒவ்வொரு நாளும் செயல்படுத்த முற்பட வேண்டும். எதையெல்லாம் கற்றுக்கொண்டோமோ அதை உபயோகப்படுத்த முன்வர வேண்டும். என் அன்பு குழந்தையாகிய நீ தற்சமயம் என்னென்ன விஷயங்களில் வேதனைகளை அனுபவித்து கொண்டு வருகின்றாய், எந்தெந்த விஷயங்கள் உன்னை முயற்சி செய்ய விடாமல் தடுக்கின்றது, எந்தெந்த விஷயங்கள் உன்னை வெற்றியடைய விடாமல் தடுத்து கொண்டு தடையாக இருக்கின்றது என்று எனக்கு தெரிய வந்திருக்கின்றது. அந்த தடைகளை எல்லாம் இப்பொழுது அகற்றி உன் வாழ்விற்கான அற்புத காலங்களை இனி வரும் நாட்களில் நான் அமைத்து தருவேன். நல்ல நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு பல நல்ல விஷயங்களை உன் வாழ்வில் நான் இனி நடத்தி கொடுப்பேன். எப்படி இதிலிருந்து தப்பித்துக் கொள்வது என்று சில விஷயங்களில் மாட்டிக்கொண்டு தவிக்கின்றாய் அல்லவா? அந்த விஷயங்களெல்லாம் தானாகவே விலகிவிடும். எந்த விஷயங்களெல்லாம் உன்னை கவலைக்கு உட்படுத்துகின்றதோ அந்த விஷயங்களெல்லாம் என்னுடைய கருணையின் பேரில் தானாக ஓடிவிடும். உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க இந்த கணபதி எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன். இன்னும் நடந்து முடியவில்லையே என்று நீ சில விஷயங்களில் கவனம் கொள்கின்றாய். அந்த விஷயத்தில் ஏற்பட்டிருக்கின்ற தடைகள் எல்லாம் இப்பொழுது விலகிவிட்டது. இனி எந்த ஒரு கவலையும் இல்லாமல் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ உடனுக்குடனேயே பெற்று மகிழப் போகின்றாய்.
சில விஷயங்கள் உனக்கு ஏமாற்றத்தை தந்திருக்கின்றது, இழப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த இழப்பிலிருந்தும் ஏமாற்றத்திலிருந்தும் எப்படி மீண்டு வந்து நமக்கு தேவையானவற்றை பெறுவது என்கின்ற மிகப்பெரிய ஐயமும் குழப்பமும் உன் மனதில் இருந்தால் இப்பொழுது அதை விட்டுவிடு. நீ இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமாக இனி வரும் காலம் இருக்கும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்தால் ஏமாற்றம் எதிலும் இருக்காது. ஆனால் இந்த வாழ்க்கை எல்லாவற்றிலையுமே ஒரு எதிர்பார்ப்பை நாம் வைக்கக்கூடிய சூழ்நிலையில் தள்ளிவிடுகின்றது. எந்த விஷயம் எப்படி நடக்க வேண்டும் என்று யோசிப்பதை காட்டிலும் அந்த விஷயத்தில் நாமே இறங்கி செயல்படுவோம் என்கின்ற முனைப்பு ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்தால் அது தன்னம்பிக்கையாக உள்ளுக்குள் விதைந்து மாபெரும் வெற்றியாக உன் வாழ்க்கையில் பிரதிபலிக்க தொடங்கிவிடும். உன் மனதிற்குள் நீ வைத்து கொண்டிருக்கின்ற அந்த எண்ணங்கள், அந்த எண்ணங்களினுடைய பிரதிபலிப்பு உன் வாழ்க்கையில் பிரகாசமாக ஜொலிக்கும். அந்த எண்ணங்கள் எப்படிப்பட்ட எண்ணங்கள் என்பதில்தான் வாழ்க்கையின் ரகசியமே அடங்கியிருக்கின்றது. உனக்குள் தோன்றக்கூடிய ஏராளமான எண்ணங்கள், அதிலிருந்து உன் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய பலன்கள், இவற்றை ஆராய்ந்து பார்த்தால் முடிந்தவரை நீ உன் மனதிற்குள் நல்ல எண்ணங்களை தான் விதைத்து வெளிப்படுத்தி இருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் நீ நல்ல எண்ணங்களோடு எழுந்து அதே நல்ல எண்ணங்களோடு உறங்க சென்று அந்த நாள் முழுவதுமே பிறருக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்வதற்காகவும் அல்லது ஏதாவது ஒரு வகையில் உன் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காகவும் உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் இருக்குமேயானால் அதுதான் அன்றைய தினத்தில் உனக்கான வெற்றியாகவும் அமைகின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னால் முடிந்தவரை நீ பிறருக்கு உதவ வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டுள்ளாய். உன்னால் முடியாத விஷயங்களை கூட முடித்து காட்ட வேண்டும் என்கின்ற முனைப்போடு இருக்கின்றாய். பிறந்தோம் வாழ்ந்தோம் இறந்தோம் என்று இல்லாமல் பிறந்து விட்டோம் வாழ்கின்றோம், ஏதாவது ஒரு விஷயத்தை சாதித்தாக வேண்டும் என்கின்ற உன்னுடைய முயற்சி எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் இனி ஒவ்வொரு வரம் உன் வாழ்க்கையில் கிடைக்கும். என்னுடைய அருள் அதிகமாக இருப்பதால் தான் இப்பொழுது நான் உன் வாழ்க்கையை பற்றி கூறுவதை உன்னால் கேட்டுக்கொண்டு இருக்க முடிகின்றது. கேட்டதை அப்படியே மறந்து விடாமல் உன் வாழ்விற்கு தேவையான விஷயங்களையெல்லாம் பின்பற்ற நீ இன்றிலிருந்து தொடங்கி விடுவாய். பிறர் உன்னை எவ்வளவு காயப்படுத்தினாலும் அந்த இடத்தில் நீ அவர்களுடைய ஆசைக்கு ஏற்ப காயப்படாமல் உன் மனதை நீ எவ்வளவு வலிமையாக வைத்திருக்கின்றாய் என்பதில்தான் உன் மன தைரியம் அடங்கியிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, பிறர் கூறுவதாலோ பிறர் எதையாவது உன் வாழ்க்கையில் செய்ய முயற்சிப்பதாலோ உனக்கு பாதிப்பை உண்டாக்க எண்ணுவதினாலோ உன்னுடைய வாழ்க்கை பாதிப்பு அடைந்து விடாது. அதை பெரிதாக எண்ணி உன் வாழ்க்கையில் நீ உட்படுத்தும் பொழுதுதான் அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த அளவிற்கு நீ எதையும் விடாமல் சிறிய சிறிய விஷயங்களை எல்லாம் கூட பெரிதளவாக நினைத்து வருத்தப்படாமல், கண்டு கொள்ளக்கூடாத விஷயங்களை கண்டு கொள்ளாமலும் கவனத்தில் வைக்க வேண்டிய விஷயங்களை கவனத்தில் வைத்தும் செயல்பட்டால் உன் வாழ்விற்கு அது சிறப்பானதாக இருக்கும். சிறிய பிரச்சனையா பெரிய பிரச்சனையா என்று பிரச்சனையின் தாக்கத்தை பொறுத்து பாதிப்பை பொறுத்து அளவிடுவதை காட்டிலும் எது வந்த பொழுதிலும் அனைத்தையும் கடந்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையோடு வாழ்ந்தால் அதன் தாக்கம் பெரிதளவில் உன் வாழ்க்கையில் பாதிக்காது. வாழ்க்கை அப்படி என்னதான் கற்றுக் கொடுக்கின்றது என்று யோசித்து பார்த்தால் நம்முடைய எண்ணங்கள் நலம் நிறைந்ததாகவும் அதனுடைய பிரதிபலிப்பு நம் வாழ்க்கையில் வெளிப்படும் என்கின்றது மட்டும்தான் பிரதானமாக இருக்கின்றது. உன் மனதிற்குள் குடிகொண்டிருக்கும் கடவுள் உன்னுடைய எண்ணங்கள். முதலில் அந்த எண்ணங்களினுடைய தூய்மைதான் உனக்குள் உருவெடுக்கக்கூடிய அந்த இறைவனின் அம்சம். என் அன்பு குழந்தையே, எங்கெங்கேயோ சுற்றி பார்த்தால் கடவுள் உனக்குள்ளேதான் இருக்கின்றான் என்கின்ற மிகப்பெரிய உண்மை உனக்கும் புரிய வரும். உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியவில்லையே என்று கவலை கொள்ளாதே. உன்னால் தான் உன் வாழ்க்கை நிலை மாறப்போகின்றது. நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் உன் வாழ்க்கையை மாற்றும். அந்த முடிவிற்கு பின்னால் இந்த கணபதியினுடைய அருளும் ஆசீர்வாதமும் நிறைந்து இருக்கும். உன்னால் செய்யப்படுகின்ற முயற்சியும் உன்னால் எடுக்கப்படுகின்ற முடிவும் இனி சரியானதாக இருக்கும். சரியான பாதையில் நீ சென்று உன் வாழ்விற்கான வெற்றியை தக்க வைத்துக் கொள்வாய். நீயும் உன்னுடைய குடும்பமும் நலமாக வாழ எல்லா வகையிலும் என் உதவி உனக்கு கிடைக்கும். நல்லது நடக்கும்.